அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, என் அன்பிற்கினிய பெருமதிப்பிற்குரிய பத்திரிகை நண்பர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கம். ரைட் டீசர் வெளியீட்டு விழா. இந்த படத்தில் நான் நடிக்கலை, ஆனால் இந்த படம் ரொம்ப நல்லா வரணும் வரணும் வரணும்னு ஒரு ஆறு மாதமாக நினச்சிக்கிட்டே இருப்பேன். என்ன காரணம்னா, இந்த ரைட்டில் எனக்கு நெருக்கமான என்னோடு இணைந்த மூன்று பேர் இருக்காங்க. அதில் முதலாவதாக மிளகாய் படத்துக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்து அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ரீச் ஆனதுக்கு காரணமாக இருந்து இன்றைக்கி வரைக்கும் என்னோட நட்போடு இருக்கிற நட்டி சார். அடுத்ததாக இந்த படத்தோட இயக்குனர் ரமேஷ் அவர்கள், ரமேஷ் சுப்பிரமணியன். மிளகா படத்தில் அவர் வந்து அசோசியேட் டைரக்டர். அவர் எப்படின்னா, என்னுடைய சிந்தனை எவ்வளோ வேகமாக ஓடுமோ அந்தளவுக்கு அவருடைய டிடிபி ரைட்டிங் ஃபாஸ்ட்டாக ஓடும். நான் டைலாக் எழுதும்போது அந்த படத்தோட டைலாக்கை வந்து நான் பதினஞ்சு நாள் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நட்டி சார் ஆஃபீஸில் உட்காந்து, பேப்பர்லாம் எதுவுமே இருக்காது, சீன் நம்பர் ஒன் ரமேஷ் அப்படிம்பேன், அவர் ரெடி சார் அப்படிம்பாரு. சொல்லிட்டே இருப்பேன். நான் சொல்கிறத விட அது ஃபாஸ்ட்டாக அடிப்பார். சார் அடுத்து சார் இருப்பார், இருங்க ரமேஷ் திங்க் பண்ணிக்கிறேன் அப்படிம்பேன். ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிப்பார். அதில் என்ன மதுரை ஸ்லாங் டைலாக் ஃபுல்லாக. நான் மதுரைங்கிறதுனால இப்போ கரண்ட்டில் மதுரையில் என்னெல்லாம் வெக்காபுலரி சேஞ்ச் ஆகிருக்குன்னு சொல்லி திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி எழுதிட்டே இருப்பேன். அதை விட ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக படிப்பேன். ஸோ நான் பதினஞ்சு நாள் எழுத நினச்ச டைலாக்கை பதினோரு நாள் எழுதி முடித்தேன். அவ்வளவு ஸ்பீடான ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ரமேஷ் அவர்கள். அதுக்கப்புறம் நான் நடித்த ஜில்லாவில் ரமேஷ் சார் மறுபடியும் ஒர்க் பண்ணார். அப்புறம் இந்த படத்துடைய நிர்வாக தயாரிப்பாளர் பிரான்சிஸ் மார்க்கஸ் அவர்களும் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணாங்க. ஸோ தொடர்ந்து அப்படி நட்பு பல வருஷமாக வந்துக்கிட்டே இருக்குது. ரமேஷ் எவ்வளோ பெரிய திறமைசாலியாக இருந்தாலும் சினிமா வந்து எப்பயுமே திறமைசாலிகளை ரொம்ப லேட்டாக தானே பயன்படுத்தும். மிளகா ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்து, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இத்தனோட போராட்டத்துக்கு அப்புறம் அவருக்கு ப்ரொடியூசரே கிடைக்கல. ஆனால் ஒரு நண்பன் ப்ரொடியூசராக கிடைச்சார். இந்த நேரத்தில் அந்த நண்பர் திருமால் லட்சுமணன் அவர்களுக்கும் அவருடைய மனைவி டி ஷியாமலா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் அவருக்கு கை கொடுக்கலைன்னா இந்த மேடை அவருக்கு கிடச்சிருக்காது சார், இந்த படம் கிடச்சிருக்காது. என்னோடய அசிஸ்டன்ட் படம் பண்ணுறாங்க கௌரவம் எனக்கு கிடச்சிருக்காது சார். ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் இந்த படத்துடைய கோ டைரக்டர் சலீம் சையத். சலீம் சையத் அப்படின்னா நான் டைலாக் எழுதின சண்டை படத்தில் நான் அசிஸ்டண்ட்டாக சேர்த்து விட்டேன். அதுக்கப்புறம் நான் இயக்குன மிளகா படத்துடைய இணை இயக்குனர். அதுக்கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் வந்து எங்கே இருக்கேன், நான் நாளைக்கு வந்துடுவேன், உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு இருபது வருஷமாக தொடர்ந்து ஒரு குருவாகவே என்னை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க ஒரு மனிதர். அவர் இந்த படத்தில் ஒர்க் பண்ண போகிறேன்னு சொல்லும்போது ரமே நான் சொன்னது ஒரே வார்த்தை தான், ரமே சலீம் நீங்கள் ரமேஷுக்கு சீனியர், எந்த இடத்துலையுமே காட்டிடாதீங்க அப்படின்னு. அதேமாரி ரமேஷ் சார் வந்து அப்புறம் எப்பயுமே சீனியர் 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 அப்படி தான் கூப்பிடுவார்.
ஸோ அந்த நட்பு பார்த்தீங்கன்னா, நம்ம படம் பண்ண லேட்டானாலும் பரவாயில்ல, நமக்கு நமக்கு கீழே வேலை பார்த்த ஒரு பையன் டைரக்ஷன் பண்ணுறான், அவனுக்கு இணைஞ்சு இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஈகோ கூட எந்த இடத்துலையும் எந்திரிக்காமல் இந்த படத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து முடிச்சிருக்காங்க. அதுக்கு இந்த நேரத்தில் உங்கள் மூணு பேருக்குமே நன்றி சார். இந்த படம் வந்து ரைட் இருபத்தி நாலு நாளில் எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு மார்க்கஸ் சார் சொன்னாங்க. படத்தோட வெற்றிக்கு நாட்கள் முக்கியம் இல்லை. அது இரநூறு நாள் எடுத்தாலும் சரி, முந்நூறு நாள் எடுத்தாலும் சரி, வெறும் நாற்பது நாள் எடுத்தாலும் சரி. இதுக்கெல்லாம் ஒரு உதாரணமாக பதிமூணு நாள் எடுத்த நூறாவது நாள் அப்படிங்கிற படம் நூறு நாள் ஒன்றுச்சு. நூறு பதிமூணு நாள் ஷூட்டிங்கு, இருபத்தேழு கால் சீட்டு, மணிவண்ணன் சார் டைரக்ஷன் பண்ண படம். ஸோ நாட்கள் முக்கியமில்லை, அதில் உள்ள கண்டென்ட் அது எந்த அளவுக்கு புதுசாக இருக்குது, மனிதர்கள் பார்க்காத, ப்ரெஸ் மீட் பார்க்க பார்க்க பார்க்காத ஒரு ஜானரில் அந்த படம் இருக்கா, அதுதான் முக்கியம். கண்டிப்பாக ரைட்டில் அது இருக்குது. ரமேஷ்க்கு இந்த படத்தில் என்ன பிரச்சனைனா ஃப்ரெண்ட்ஷிப் தான் பிரச்சனை. ஒரு மூன்றாவது ஆள் த தயாரிப்பாளர் இருந்தோம்னா, சாரி சார் செலவாயிடுச்சு, நான் என்ன பண்ணுறது, சாரி சார் நான் எதிர்பார்க்கல சார், சார் மழை வந்துச்சு சார், சார் ஆர்டிஸ்ட் லேட்டாகும் சார், அதனால் என்னால் முடிக்க முடியல சார் அப்படின்னு நிறைய காரணம் சொல்லலாம். ஆனால் நண்பரையே ப்ரொடியூசர் ஆக்கும்போது காரணம் சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த நண்பர் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த படத்தை கொண்டு வருவாருன்னு இந்த நண்பனுக்கு தெரியும். ஸோ அது நடந்துடக்கூடாது, நட்புக்குள்ளே விரிசல் பற்றக்கூடாதுங்கிறதுக்காக இருபத்தி நாலு நாள் போட்ட ஷெடியூலை அச்சு புரளாமல் அப்படியே எடுத்தார் ரமேஷ், எனக்கு தெரியும். அதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தது எங்களுடைய நட்டி சார். நட்டி சார் எப்படின்னா, நட்டி சார் இந்த படத்திற்கு அவருக்கு பெரிய சம்பந்தம் என்னென்னா, ரமேஷ் வளர்ந்ததே நட்டி சார் ஆஃபீஸில் தான். ரொம்ப உரிமையோட, எங்கடா போனா எங்கடா போன நீ, ஒரு வாரம் ஆளை காணோம் அப்படின்னு உரிமையோடு கேட்குற ஒரு ஆள். நட்டி சாரோட சம்பளம் எவ்வளோ பெருசுன்னு தெரியும். இந்த படம் சின்ன பட்ஜெட், அவர் எவ்வளோ கம்மியாக வாங்கி இந்த படத்தில் நடிச்சிருப்பான்னு எனக்கு தெரியும். ஸோ அந்த தன்னுடைய தம்பியாக நினச்சி இந்த படத்தை வழங்கின நட்டி சாருக்கு மிக நன்றி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். ஏன்னா இது ஒரு கதை சொல்கிற படம். அடுத்து என்ன அடுத்து என்னங்கிற திரைக்கதை வேகப்படுத்துகிற படம். கதை எனக்கு தெரியும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இதில் நடித்த நடிகர்கள் வினோத் இயக்குமா, அக்ஷரா ரெட்டி அவர்களே, வீரம் படத்தில் நடித்த அஜித் சார், மகளா நடித்த குழந்தை நட்சத்திரமே, அப்புறம் வேறு யார் வில்லன் நடிகர் sir, Marcus sir, producer sir, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும், அதே நேரத்தில் நம்முடைய குணா பாலசுப்ரமணியம் அவர்கள் இசையமைப்பாளருக்கும். இந்த படத்தோடைய மிகப்பெரிய பலம் இன்னொன்று இருக்குது, கேமராமேன் நட்டி சார். அவரை கேமரா பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு எங்களுக்கு எங்களுக்கு தெரியும். பத்மேஷ் சார் ரொம்ப அழகாக இருபத்தி நாலு நாளில் முடிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு நமக்கு தெரியும். அது ரெண்டு பேருமே சேர்ந்து அழகாக முடித்தாங்க. இந்த படம் ஒரு நல்ல வெற்றியை பெற்று ரமேஷ் அவர்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் கிடைக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நன்றி சார், உங்களுடைய வருகைக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள்.